வணக்கம், வாங்க இட்லி சாப்பிடலாம். டிஃபன் சாப்பிட்றேன். ஒன்றும் இல்லை, லைவ் போடலான்னு பார்த்தா நெட்டு கட் ஆகிட்டே இருக்குது, போட முடியல. ஏர்டெல் ஆஃபீஸுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா லைவே போட முடியல, கட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னு தெரில. இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் பவர் சடவுன் எங்கள் ஏரியாவில். ஒருவேளை அதனால தான் நெட்டு கட் ஆகுது என்னமோ தெரில. பக்கத்தில் ஏதாவது சவுண்டு வேறு அதிகமாக இருக்குது. அப்புறம் ஒரு சில சப்ஸ்கிரைபர் அவங்கள பற்றி தான் சொல்கிறேன். அக்கா அக்கான்னு சொல்லிட்டு எப்படா பேடு கமெண்ட்லாம் போடுறீங்க? ஆ, உங்கள் வீட்டு அக்காட்டெலாம் இப்படி தான் பேசுவீங்களோ? முதல்ல நாகரீகத்தை கற்றுக்குங்க. பெண்களோட தான் பொழுதுக்கு டைம் பாஸ் பண்ணுறீங்க. காலையில் எந்திரிச்சு கண்ணு விழிக்கிறதே பெண்கள் முகத்தில் தான். எப்படி அப்படி பேசுகிறீங்க? ஆ, முதல்ல பேசுகிறவங்க வந்து லைவில் வர்றவங்க வந்து பேட் வேர்ட்ஸ் பேசுகிறாங்களான்னு முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். எல்லோரும் மாதிரியே பார்க்கக்கூடாது. ஒருத்தர் அது பேசுகிறாங்கன்னா அவங்கள மாதிரியே எல்லோரும் பேசுவாங்கன்னு நினச்சி அவங்கக்கிட்ட சேட் பண்ணுற மாதிரியே எல்லாத்துட்டையும் வந்து பண்ணக்கூடாது, சரியா? யூடியூப்பில் வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரல, நம்மளோட திறமை. நான் ஒரு டைலர், குக்கிங் பண்ணுவேன் தெரியும். ஏதோ ஒரு வீடியோ போடுவோம், சப்ஸ்கிரைபர் வேணுங்கிறக்கோசரம் தான் லைவ் போடுறேன் நான், புரியுதா? ஆனால் நீங்கள் லைவில் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது என் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் பார்க்குறாங்க, எனக்கு சங்கட்டமாக இருக்குது. தயவுசெய்து பேட் வேர்ட்ஸ் பேசுகிற பசங்க என் லைவுக்கே வராதிங்க. என்னை விட சின்ன பசங்கள்லாம் பேசுகிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. எறும்பு எதோ கடிக்குது கண்ணில். சட்னி காரமாக இருக்குடா. ஓசு சட்னி நாத்தனார் வீட்டிலேருந்து வந்திருக்கு.
சரி, ஓகே, சும்மா வீடியோவாக அப்லோட் பண்ணலான்னு தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.